காவேரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. எல்லா ஃபைலையும் கேட்குறாங்க, உள்ளே கொண்டு போய் கொடுக்குறாங்க. கௌதம் பார்த்துட்ருக்காரு, எல்லா ஃபைலையும் பார்க்குறாரு. பார்க்கும்போது இதில் காவேரின்னு இருக்கே. உடனே விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, உன்னோட ஒய்ஃபோட பேர் வந்து காவேரி தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீ எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்க? நீ காரணம் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டியே அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை, உன்னோட மிஸ்ஸஸ் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, அப்படியா, சரி சரி, நீ இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு விஜய். கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஸ்பீடாக வராரு. எல்லாரையும் கௌதம் வந்து இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் காவேரி மட்டும் எடுக்கவே இல்லை. லாஸ்ட்டில் காவேரியை கூப்பிடுறாங்க. உள்ளே வராங்க. வந்தோடனே ஃபைலெல்லாம் வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு உங்களோட வீக்னஸ் என்ன, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே விஜய் வந்து டோரை ஓப்பன் பண்ணிட்டு வந்து சொல்கிறாரு, ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே காவேரி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே உள்ளே வராரு. அப்படியே காவேரி எழுந்துக்கிறாங்க. உட்காரு காவேரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எதுக்காக காவேரி, எதுக்காக நீங்கள் என்கிட்ட பேச மாட்ற அப்படின்னு சொல்கிறாரு கௌதம். ஆ ஓகே, நான் நான் போயிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கௌதம் வெளியே போகிறாரு. உட்காரு காவேரி, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காவேரி கீழே உட்கார வைக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக எதுக்காக காவேரி இப்படி பண்ண, நான் ஃபோன் பண்ணா கூட நீ எடுக்க மாட்டேன்னு, உன்னை நான் எங்கெல்லாம் போய் தேடுறது, எதுக்காக என்னை விட்டுட்டு போன காவேரி, ஏன் இப்படி பண்ண, என்னை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி கேட்குறாரு. அப்படியே காவேரி அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க, நீங்கள் தானே என்னை போன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை போன்னு சொன்னால் அது மனசார நான் சொல்லியிருப்பேனா? என் கூட வாழ்ந்திருக்கல, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் விளையாட்டுக்கு சொன்னீங்களோ என்ன சொன்னீங்களோ தெரியாது, நான் கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே தான் நான் எங்கள் வீட்டுக்கு வந்தேன். இப்போது எனக்கு இருக்கிறது என் குடும்பம் தான். என் குடும்பம் என்னால் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ அதை நான் சரி பண்ணியே ஆகணும். நான் அவங்க கூட தான் இருக்கேன், அவங்களுக்கு நான் ஆறுதலாக தான் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க, ஓகே, அப்போ எனக்கு எனக்கு யார் இருக்கா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கா, உங்களுக்கு தான் அங்கே வெண்ணிலா இருக்கால்ல, அவள் உங்களை பார்த்துப்பா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னது வெண்ணிலாவா? எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க காவேரி? கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே மாட்டியா? என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு அப்படியே கையை பிடிக்கிறாரு. அப்படியே கையை பிடிச்சி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே த அப்படியே கிட்ட வராரு. அப்படியே வந்துட்டு தாவடியில் கை வைக்கிறாரு. பார்த்தோன்னே அப்படியே காவேரி கையை எடுத்து விடுறாங்க. இங்கே பாருங்க, இது என்ன உங்கள் வீடு நினச்சிட்டிங்களா, இது ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காவேரி, ஏன் காவேரி என்னை இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னால் உன்னை மறக்கவும் முடியாது, நீ தாண்டி என் பொண்டாட்டி, எங்கடி என்னை விட்டுட்டு போக போற, எங்கேயுமே நீ போகக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா கிட்ட ரெண்டு மணி நேரம் தான் நான் டைம் கேட்டு வந்திருக்கேன். இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நான் போகணும். அப்படி நான் போகலைன்னா எங்கள் அம்மா எல்லாமே தப்பாக கற்பனை பண்ணிக்கிட்டு பயங்கரமாக அழுவாங்க, நான் போகணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி நான் பேசிகிட்டே இருக்கேன், போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன், என்னை விட்டுட்டு போனால் என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், என்னால் டெய்லி தூங்கக்கூட முடியல, நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்ற விஷயம் உனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சு என்னை ஏன்டி இப்படி சாவடிக்கிற, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிக்கிறாரு. இல்லைங்க தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் எங்கள் வீட்டில் தானே இருக்கேன். நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் நான் இனிமேல் கொடுக்க விரும்பலை. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி அவங்களுக்கு ஆறுதலாக நீ இருக்க, எனக்கு யார் இருக்கா, எனக்கு யார் இருக்கா சொல்லு, என்னை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துற, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க என்னால் அங்கே வரவே முடியாது புரியுதா, நான் இப்போ வீட்டுக்கு போகணும், என் வழி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப் சரி இப்போ நான் வீட்டுக்கு தானே போகணும் போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே காவேரி போகிறாங்க. அப்படியே திரும்பி திரும்பி விஜய் பார்க்குறாரு, காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு போகிறாங்க. அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்டு வராரு கௌதம். என்ன கௌ என்ன இப்போ ஏதாவது பெரிய பிரச்சனையா, உன்னோட மிஸ்ஸஸ் ரொம்ப கோவமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாரு. பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சாதாரண பிரச்சனை தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன இது சின்னதுன்னு சொல்கிற, பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னது பிரிஞ்சிருக்கீங்களா, என்னடா என்னடா சொல்கிற, பிரிஞ்சிருக்கீங்களா, ஏன்டா இவ்வளோ பெரிய க இதுவை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு. ஆமாம் என்கிட்ட கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ஓ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா, இது ஒரு பெரிய பிரச்சனையா, அதையா நீ பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்ன, இது பிரிஞ்சிருக்கிறதுக்கு இல்லை, உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. ஓ ஆமாம் இல்லை நல்லா இருக்குல்ல, ஆமாம் ஆமாம் என்கிட்ட சண்டை போட்டுட்டு என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, நான் இனிமேல் இதையே மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இரு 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 ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு இப்போ நீ என்ன பண்ணுற தெரியுமா, நீ காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, ஏன்னா இங்கே ஒரு ஆஃபர் இருக்குது, இங்கே எம்டி போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லு, நிறைய சேலரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ஏய் என்னடா விளையாடிக்கிட்டு இருக்க, எம்டி போஸ்ட்டா என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு. நீ என்னடா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கியா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு கௌதம். இங்கே பாரு நான் டைம்லாம் பாஸ் பண்ணலை, நீ இப்போ ஃபோன் பண்ணி கண்டிப்பாக ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கொடு, சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லு, அதுக்கான பணம் எல்லாமே நான் தரேன், காவேரி இங்கே வேலை செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு விஜய். சரி இரு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாரு கௌதம். இங்கே பாருங்க இப்போ இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிட்டு போறீங்கல்ல, இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, நீங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. ஓ எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரீங்களா எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நான் வேலைக்கெல்லாம் அங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு கௌதம். சொல்கிறாரு, இங்கே பாரு உன் பொண்டாட்டி நல்லா தெரியுது நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு, அதனால இனிமேல் இங்கே ஆஃபீஸ்க்குலாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாரு. சரி சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாரு. வீடு ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறாரு குமரன், சூப்பராக அடிக்கிறாரு. அங்கே நிவினும் இருக்காரு. அண்ணா என்னண்ணா என்னண்ணா இப்படி அடிச்சிருக்க பெயிண்ட்டு சூப்பராக இருக்குண்ணா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறாரு நிவின் குமரன் கிட்ட. இதெல்லாம் சாதாரண விஷயம் தான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனரும் வராரு. வந்தவொடனே பெயிண்ட்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளே போய் பாருங்கள் பெயிண்ட்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அதில் என்னப்பா இருக்குது, உங்கள் வீடு இனிமேல் நீங்கள் தான் இருக்க போகிறீங்க, நீங்கள் பார்த்தா போதும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாரு. ஆமாம் சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் கொஞ்சம் கட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இருங்க இதில் பத்தாயிரம் ரூபா இருக்குது இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. என்னப்பா பால் காசு அன்றைக்கி தானே பணம் தரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பணம் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கொடுக்குறாரு.
அதை ஹவுஸ் ஓனர் வாங்கிக்கிறாரு. சரிப்பா சரி, ஆமாம் எங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டிருந்தீங்களாமே நான்வெஜ் சமைக்கலாமான்னு சொல்லிட்டு, நல்லபடியாக சமைக்கலாம், நல்லா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் அதில் தலையிடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர். சரிப்பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹவுஸ் ஓனர் போகிறாரு. அந்த கட்டிலெல்லாம் பார்க்குறாரு. அண்ணா இதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுடலாமா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ஏன் நிவின் நீ பண்ண போற, நான் ஆளுங்களை வச்சு உள்ளே தூக்கி போட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டாரு. என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, இது நம்ம வீடு தானே, நான் தூக்குறேன் நீ தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா பாத்திரத்தையும் எடுத்து உள்ளே போடுறாங்க. அப்படியே காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. விஜய் பேசின எல்லாத்தையுமே ரோட்டில் அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டே வராங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க அவங்க அம்மா, என்னடி போனி இன்டர்வியூக்கு ஏதாவது வேலை கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், ஆனால் எனக்கு அது செட் ஆகலை, வேறு ஏதாவது வேலை பார்க்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு அந்த வேலை வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, இந்த வேலை இல்லைன்னா என்ன, வேறு வேலை பார்த்துக்கிட்டா போச்சு, நிறைய வேலை இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஆமாக்கா கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வேறு ஒரு வேலை பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. உள்ளே போயிட்டு அப்படியே ரொம்ப வருத்தமாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கங்கா பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட போகிறாங்க. என்னடி ஏதா காவேரி ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா, நீ வரவில்லைங்க விஜயை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ம் இல்லைக்கா இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் பார்க்கலக்கா, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே கங்கா ஃபீல் பண்ணுறாங்க. எப்படியாவது விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடணும், இவ எப்போவுமே விஜயோட சேர்ந்து வாழணும், அந்த நிலமை சீக்கிரமாக வரணும், அம்மா கிட்ட எப்படியாவது எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மனசுக்குள்ளேயே அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே போகிறாரு. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. காவேரி கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. ஏண்டி ஏண்டி என்னை விட்டுட்டு போனேன், நான் உன்னை கூப்பிட்டா கூட நீ வீட்டுக்கு வரமாட்டேன், இனிமேல் நான் என்ன தான் பண்ண போறேன்னு தெரியல, உனக்கு எப்போ புரிய போகுது, எப்போ பார்த்தாலும் நீ வெண்ணிலாவை பற்றியே பேசிகிட்டு இருக்க, வெண்ணிலாவுக்கு எப்போ சரியாகணும்னு எனக்கே தெரியல, அப்படியே சரியானாலும் நான் கொண்டு போய் விட்டுருவேன், கண்டிப்பாக புரிய வைப்பேன், நீ எதுக்காக வெண்ணிலாவை நினச்சி இப்படி பயப்பட்டேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பே அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாரு. தாத்தா பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, என்னப்பா விஜய் ஒரு மாதிரி இருக்க, என்ன காவேரி எங்கேயாவது பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் தாத்தா நான் பார்த்தேன் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பாத்தியாப்பா பேசுனியா, என்னப்பா காவேரி வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா அவள் பயங்கரமாக கோவத்தில் இருக்கா, கான்ட்ராக்டை பற்றி மட்டும்தான் பேசுகிறா, நீங்கள் தானே என்னை வீட்டை விட்டு அனுப்புனீங்க, நானாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. கரெக்டு தான், காவேரி சொல்கிறதும் கரெக்ட் தான், இருந்தாலும் நீ நீ சொன்னியா எல்லாமே நான் நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், எல்லாமே எடுத்து சொன்னியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நான் சொன்ன தாத்தா வீட்டுக்கு வான்னு சொல்ல கூட நான் கூப்பிட்டேன், ஆனால் அவள் அதெல்லாம் எதையுமே காதில் வாங்குற மாதிரியே தெரியல, தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னு விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. சரி விடுப்பா, கொஞ்சம் ஆற போடு, காவேரி நீ பார்த்துட்டல்ல அதுவே போதும், கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு விஜய். இல்லை நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்குற மனநிலையிலே இல்லை, எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, எங்கள் அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதான் இனிமேல் நான் பண்ணுவேன், எங்கள் அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் பண்ண ஒரே தப்பு கான்ட்ராக்டை போட்டது, அதுவும் கடைசி வரைக்கும் நான் மறைச்சது, நான் ஃபன் பண்ணணும்னு சொன்ன எல்லாமே இன்னைக்கு இவ்வளோ பெரிய சீரியஸ் ஆகணும்னு நினச்சி கூட பார்க்கல தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கையை பிடிச்சி வீட்டுக்கு வான்னு காவேரியை கூப்பிட்டேன், அப்போ கூட அவள் அதை கண்டுக்கவே இல்லை, நான் வீட்டுக்கு போகணும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி விடு விஜய், இப்போ தானே ஆரம்பிச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மனசு மாறும், கண்டிப்பாக மாறும், காலம் எல்லாத்தையுமே மாற்றும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே மாடிக்கு போகிறாரு. கடவுளே, எப்படியாவது காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும். என் பேரனை பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என் பேரன் காவேரியோட சேர்ந்து வாழணும், அப்படி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகணும், காவேரியோட மனசு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பாட்டி அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்னங்க என்ன ஏதோ ஒரு விஜய் சொல்லிட்டு போகிறான், என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது அதை தான் சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு.